இன்றைக்கி நானும் என் பையனும் சேர்ந்து செடியை தான் நட போகிறோம். எல்லோரும் மண்ணில் செடி நட்டிருப்பீங்க, தொட்டியில் செடி நட்டிருப்பீங்க, ஏன் பிளாஸ்டிக் பக்கெட்டு பெயிண்ட் பக்கெட்டில் கூட செடியை நட்டிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி யாரும் செடியை நட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ரோஸ் செடி இந்த கவரோடு வாங்கி வச்சுருந்தேன்னா, அதுக்கு வாங்கி வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பாட்டு எதுவுமே இல்லை, தொட்டி எதுவும் இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டு எதுவும் இல்லாதனால நான் அப்படியே வச்சுருந்தேன். சரி எங்கேயாவது கடைக்கு போனால் அந்த பிளாஸ்டிக் பாட் இருக்கும்ல, அது வாங்கிட்டு வந்து வைக்கலான்னு அப்படியே வச்சுருந்தேன். பாதுகாத்து தான் வச்சுருந்தேன். வெயில்லையும் பட்டு போயிடுச்சு. ஊருக்கு ஒரு டைம் போயிட்டு இருந்தேன்னா அந்த கேப்பில் இந்த செடியும் பட்டு போயிடுச்சு. சரின்னு அப்படியே வச்சுருந்தா அதில் தண்ணியெலாம் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தண்ணியெலாம் ஊற்றுச்சுன்னா நல்லா தான் வந்தது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தா செடியாக காணோம். என்னென்னு பார்த்தா ஆடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு போல். சரி என்ன தேவைப்படும்னு அந்த மண் அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி இந்த ப செடியை வச்சு நாங்கள் அந்த கவரில் தான் நட போகிறோம். ஏன்னா வீட்டில் பிளாஸ்டிக் டப்பா அந்த பெயிண்ட் டப்பான்னு அப்படி எதுவும் இல்லையா. வெளில பிளான்ட்டு வாங்குறதுக்கு ஏதாவது போனால் சரி இந்த பிளாஸ்டிக் டப் பாட்டில் இருக்க எல்லாம் வாங்கிட்டு வரணும் வாங்கிட்டு வரணும்னு பார்த்தா ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. இந்த செடியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று பக்கத்து வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன்னா அவங்க வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். வாரத்தில் எப்படி சனி ஞாயிறு வாரது வரைக்குமோ அந்த மாதிரி என் பையனுக்கு வாரம் வாரம் எப்படி தான் சளி பிடிக்கிறதோ தெரில. சளிக்கு என் பையனை பிடிக்குதா இல்லை என் பையனுக்கு இந்த சளியை பிடிக்குதானே தெரிய மாட்டேங்குது. நாலு நாள் நல்லாயிருக்கும், அஞ்சாவது நாள் சளியை தொத்திக்கிட்டு வந்துடுறான். சரி செடியெல்லாம் இந்த பிளாஸ்டிக் கவரில் நட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு உட்காந்தா அப்போ தான் இந்த ஒரு அதிசயமாக நடக்கிற வழியாக திருநெல்வேலி மண்ணில் மழை பெய்ய ஆரம்பிச்சிது. மழை பெஞ்சு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலை. அடுத்த நாள் பார்த்தோங்கன்னா மழையை காணோம். மழை பெஞ்சதுக்கான அறிகுறியும் கொஞ்சம் கூட காணோம். நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துன்னு பார்த்தா ஒரு பத்து நிமிஷம் ஒரு நல்லா ஒரு பரவாயில்லான மழை பெஞ்சுதுங்க. அதுக்கு அடுத்து பதினஞ்சாவது நிமிஷமாக பார்த்தீங்கன்னா மழை ஒன்றுத்துமே காணோம். மழை எடுக்கும்போது கவர் பண்ண வீடியோ தான் இது. சரி மழைலாம் பெஞ்சதுக்கப்புறம் கா ரோடெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சு போயிடுச்சு. மழை இங்கே தான் வந்ததான்றதுக்கு ஒரு அறிகுறி கொஞ்சம் கூட இல்லை. சரி கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணியிருக்கலாம்னு பார்த்தா அப்போ தான் பூ வந்ததா பூ வாங்கியிருந்தேன். இந்த பூ பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஒரு சின்ன ஆழக்கு ஒரு அரைக்கப்படி சொல்லுவாங்களா அந்த அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த பூவை தான் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டு இருந்தேன். கட்டும்போது என் பையன் வேறு அப்பப்போ அந்த நடுவில் தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தான். இந்த பிஞ்சு போன பூவெலாம் இருக்குது பாருங்கள், காம்பு இல்லாத பூவு, இந்த பழுத்த பூ, குட்டி குட்டி மொக்கில் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து போட்டால் அவனும் ஒரு சைடில் உட்காந்து விளாண்டுட்டு இருப்பான். பிச்சு பிச்சு தான் போடுவான், இப்படி தான் வேஸ்ட் ஆக்குவான். இப்படி இப்படி கொஞ்சமாக எடுத்தது கட்ட ஆரம்பிச்சிட்டேன். கட்டி முடிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக பூ இருபது ரூபாய்க்கு ஒர்த்தாகவே இருக்கும். இந்த பூ இருபது ரூபாய்க்கு வாங்குனதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? இருபது ரூபாய்க்கு இந்த பூ ஒர்த்தான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பூவை கட்டி முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.